இரண்டாவது மந்திரம். இன்னுயிர் மன்னும் புனிதன். போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை, மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் கூறுகின்றேனே. விளக்கம்: நம் உயிரில் இனிமையாய் நிலைத்து நிற்கும் புனிதனை, நான்கு திசைகளுக்கும் தலைவனை, பராசக்தியின் நாதனை, தென் திசையில் உள்ள யமனை உதைத்தவனுமான சிவபெருமானை போற்றி புகழ்ந்து நான் பாடுகின்றேனே. மூன்றாவது மந்திரம். பரமனை அணுகி நிற்போம். ஒக்க நின்றானை உழப்பிலி தேவர்கள் நக்க நின்று ஏத்திடும் நாதனை, நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. விளக்கம்: உலகின் உயிர்கள் அனைத்திலும் உடனாய் நின்று பரவியிருப்பவனை, அழிவற்ற தேவர்களால் முற்றும் துறந்தவன் என வாழ்த்தப்படும் அந்த இறைவனை, நாள்தோறும் பக்கத்தில் இருப்பவர் கூட உணர முடியாத சிவபெருமானை அணுகி நின்று நான் தினமும் வழிபடுவேனே.